வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பேரிச்சம்பழத்தில் நிறைந்துள்ள மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம தினமும் ஒரு நாளைக்கு மூணு பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளில் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். இதனால் நமக்கு உடலுக்கு வேண்டிய மெக்னீசியம், பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து இவை எல்லாமே கிடைக்கும். கூடவே நமக்கு வந்து விட்டமின் சத்துக்களுமே கிடைக்குங்க. இந்த அடிப்படையான ஊட்டச்சத்துக்களை நம்ம பெறும்பொழுது நம்மளுடைய உடலை பலம் பெற வைத்துக் கொள்ளலாம். இன்னும் பல்வேறு விதமான மருத்துவமைகளும் பெற்றுக்கொள்ளலாம். ஒருவேளை உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு பேரிச்சம்பழம் அல்லது அது கூட சாப்பிடாம இருந்தால் கூட ஓகே தான். நீங்கள் வந்து அந்த சுகர் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னா பேரிச்சம்பழங்களை சாப்பிட்றது மூலியம் மருத்துவர் அணுகணும். மற்றவர்கள் தாராளமாக பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது உடலையும் மனதையும் பலம் பெற வைத்துக் கொள்ளலாம். ஸோ அதுக்கு சாத்தியமாக இருக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன, அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன அப்படின்றத விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எலும்புகள் பலம் பெறுவதற்கு நம்ம பேரிச்சம்பழத்தை உணவுகள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற மூலப்பொருட்கள் பேரிச்சம்பழத்தில் அதிகமாக இருக்குங்க. ஸோ பேரிச்சம்பழம் மனிதர்களினுடைய அந்த உடல் எலும்புகளின் தேய்மான பிரச்சனையை முன்னாடியே சரி செய்வதற்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் எலும்புகளுக்கு உறுதித்தன்மையுமே அளிக்கும். ஸோ எலும்புகள் வலுவிழக்கிறது, மூட்டு தேய்மானம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க நினைக்கிறவங்களாம் தினமும் பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வரும்போது அவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த தொந்தரவுகளுமே அவங்களுக்கு இருக்காது. பன்மடங்கு அவங்களுடைய எலும்புகளும் உடலும் பலம் பெற ஆரம்பிக்கும். பேலன்ஸ் தடுமாறாமல் அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கலாம். உடல்ல ரத்தம் அதிகரிக்கிறதுக்கு அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், அந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கெல்லாம் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். இப்போ பழ வகைகள்லேயே அதிகமாக இரும்பு சத்து நிறைந்திருக்கக்கூடிய அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் தான். சிலருக்கு உடல்ல ரத்த அளவானது மிகவும் குறைவாக இருக்கும். இதனால் அவங்களுக்கு ரத்த செல்களும் வந்து குறைவாக இருக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரத்தம் குறைவு ஏற்படும் போது உங்களுக்கு அந்த ரத்த சிகப்பணுக்கள் குறைஞ்சதுன்னா அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டும் குறையும். ஹீமோகுளோபின் தான் நம்ம உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜனை சப்ளை பண்ணுது. ஸோ அப்படிப்பட்ட ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து குறையும் போது என்ன ஆகும்னா நமக்கு வந்து போதுமான ஆக்சிஜன் சப்ளை கிடைக்காதால மயக்கம், தலைவலி, உடல் வலி, உடல் பலவீனம், சோர்வு, மாந்தி, குமட்டல் இதெல்லாமே நமக்கு வந்து ஏற்படும். ஸோ இதெல்லாம் க்யூர் பண்ணணும் அப்படின்னா இரும்புச்சத்து இருக்கக்கூடிய பேரிச்சம்பழத்தை நம்ம எடுத்துக்கிறோம். அதை சாப்பிட்டோம்னா இரும்புச்சத்து கிடைக்கும். ரெட் பிளட் செல்ஸ் வந்து கரெக்டான லெவலில் வர ஆரம்பிச்சிடும். ரத்த சுத்திகரிப்பு மேம்படுத்தப்பட்டு ரத்தம் உங்களுக்கு போதுமான அளவுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்குங்க. ஸோ அதனால் அந்த அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை பிரச்சனையும் இருக்காது. உடலில் ரத்தம் வந்து குறைவாகவும் நமக்கு இருக்காது. போதுமான அளவுக்கு நம்மளுடைய ரத்தத்தை வந்து ஆற்றல், அந்த ரத்த சுத்திகரிப்பு வந்து உங்களுக்கு மேம்படுத்தி கொண்டு ரத்தம் வந்து போதுமான அளவுக்கு உங்களுக்கு வந்து பாய ஆரம்பிக்கும் உடலில். ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். கண் பார்வை திறனை வந்து அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம உடல் உறுப்புகளில் நம்ம அதிகமாக எந்த பகுதிக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்களுக்கும் கொடுக்கணும். ஏன் அப்படின்னா ஒவ்வொருவருக்குமே கண் பார்வை திறனானது மங்கலாக இல்லாமல் தெளிவாக தெரிஞ்சாதான் எந்த ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு, வர்றதுக்கு, படிக்கிறதுக்கெல்லாம் கண் பார்வை திறனானது அவசியம் அப்படின்றது நமக்கே தெரியும். ஆனால் இன்றைய காலத்தில் கண் பார்வை குறைபாடு அனைவருமே சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக மாறிடுச்சு. இதுக்கு காரணம் அவங்க சரியாக ஊட்டச்சத்து நிரக்கூடிய உணவுகளை கொள்ளாமல் இருக்கிறதால தான். ஸோ இதனால் சிலருக்கு கண் பார்வை மங்குதல், மாலை கண் நோய் போன்ற குறைபாடுகள்லாம் ஏற்படுதுங்க இல்லையா? அப்போ தினந்தோறும் பேரிச்சம்பழம் சாப்பிடுபவர்களுக்கு கண்களினுடைய பார்வை திறன் அதிகரிக்கும், கண் புரை போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதையும் தடுத்துக் கொள்ளலாம். ஸோ அப்போ நீங்கள் பேரிச்சம்பழத்தை வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஊட்டச்சத்து பற்றாக்குறையை நீக்கி கண் பார்வை திறனை கூர்மை பெற வைத்துக் கொள்ளலாம். கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை வராமல் தடுத்துக் கொண்டு நீங்கள் நலமோடு வாழலாம். இதயம் பலம் பெறுவதற்கு நீங்கள் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாங்க. இப்போ இதய சம்பந்தப்பட்ட நோயால் இப்போது பலரும் வந்து பாதிப்படைகிறாங்க, அது நமக்கே தெரியும். அதிக மன அழுத்தம், கவலை, டென்ஷன் இது மாதிரியான செயல்களால் இதயம் பெரும்பாலானோருக்கு பாதிப்படையுது. பேரிச்சம்பழத்தில் இதயத்தை பாதுகாக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து அதிகமாக நிறைந்திருக்குங்க. மேலும் கெட்ட கொழுப்பு பேரிச்சம்பழம் வந்து உங்களுக்கு குறைத்து அந்த ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள்லாம் குறைய வைக்கிறதால ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு வந்து போதுமான அளவுக்கு கிடைக்கும். இதனால் இதய துடிப்பும் சீரான அளவில் இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி இதயம் தொடர்பான பிரச்சனைகள் முன்னாடியே ஏற்படாமல் தடுத்து நிறுத்தப்படுகிறது. இதயம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நமக்கு நல்லதுங்க. ஸோ அப்போ பேரிச்சம்பழங்கள் எடுத்துக்கொள்ளும்போது இந்த நன்மைகளை பெறலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடுமையாக வயிற்றுப்போக்கு ஏற்படுது அப்படின்னா அந்த வயிற்றுப்போக்கு பிரச்சனைகளை வந்து நீங்கள் நீக்கிக் கொள்வதற்கு பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கொள்ளலாங்க. உங்களுடைய அந்த உடல் எடை ரொம்பவே மெலிந்து காணப்படுது அப்படின்னா அந்த மெலிந்து காணப்படக்கூடிய உடல் எடையை வந்து நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்வதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். இப்போ நோய்வாய்ப்பட்டு உடல் எடை வந்து உங்களுக்கு ரொம்ப மெலிந்து காணப்படுது அப்படின்னா அந்த நோயிலிருந்து நீங்கள் விடுபட்டதுக்கு அப்புறம் உங்களுடைய உடல் எடையை கட்டுக்கோப்பான அளவு கொண்டு வரணும்னா சூடான பாலில் பேரிச்சம்பழத்தை நீங்கள் அரைத்து எடுத்துக்கொள்ளும் போது உடல் எடையை வந்து நீங்கள் மேம்படுத்திக்கலாம். வயிற்றுப்போக்கு பிரச்சனை வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து செரிமானம் ஆகிடும். பேரிச்சம்பழம் உங்களுடைய செரிமானத்தை வந்து மேம்படுத்தி கொடுக்குங்க. அதாவது நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளை உங்களுக்கு பேரிச்சம்பழம் வேகமாக செரிமானம் செய்ய வைத்து செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை குடல்களிலிருந்து வெளியேற்றிவிடும். இதனால் உங்களுக்கு சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல் என எதுவுமே இருக்காது. ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தையுமே நீங்கள் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். இந்த அடிப்படையான ஊட்டச்சத்துக்களை பெற்று நிறைய நன்மைகளை பெறணும் அப்படின்னா பேரிச்சம்பழத்தையும் உணவுகளை சேர்த்துக்கொண்டு ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.